Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதி அங்கம் வெட்டியவன். அதாவது சிவபெருமானுடைய திருவிளையாடல்களில் ஒரு பகுதி. அதைத்தான் இன்றைய பகுதியில் பார்க்க போகிறோம். குலோத்துங்க பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தான். அப்போது மதுரையில் வெளியூரைச் சேர்ந்த வயதான வாளாசிரியன் ஒருவன் வசித்து வந்தான். வாளாசிரியன்னா கத்திச்சண்டை கற்றுக் கொடுக்கணும். வாளுக்கெல்லாம் ஆசிரியன், வாள் பயிற்சியோட ஆசிரியன் பேர் அவனுக்கு வாளாசிரியன்னு பேர். அவனுடைய மனைவியின் பெயர் மாணிக்கமாலை. அவ்விருவரும் இறைவனான சோமசுந்தரரிடம் பேரன்பு கொண்டிருந்தார்கள். வாளாசிரியன் மதுரை நகரின் வெளிப்புறத்தில் வாட்பயிற்சி கூடம், அதாவது கத்திச்சண்டை பயிற்சி கூடம் ஒன்றை அமைத்து வாட்பயிற்சியை கற்பித்து வந்தான். அவன்கிட்ட சித்தன் என்பவனும் வாட்பயிற்சி கற்றுக்கொண்டான். நாளடைவில் அந்த சித்தன் வாட்பயிற்சியில் குருவை விட மிஞ்சிய சிஷ்யனாக விளங்கினான். திறமைசாலியாக விளங்கிய சித்தன் கெட்ட எண்ணங்கள் மற்றும் துர்நடத்தைகள் கொண்டவனாக விளங்கினான். சிறிது காலம் கழித்து தன்னுடைய குருவுக்கு போட்டியாக வாட்பயிற்சி கூடம் ஒன்றை தொடங்கினான். வாட்பயிற்சி கற்பிக்க அதிக ஊதியம் பெற்றான். தனது குருவை மதுரையை விட்டு விரட்ட தீர்மானித்த சித்தன் தனது குருவிடம் பயின்று வரும் மாணவர்களை தன்னிடம் பயிற்சி பெற கட்டாயப்படுத்தினான். ஆனால் அவனது குருவோ சித்தனின் இத்தகைய செயல்களால் அவனிடம் வெறுப்பு கொள்ளவில்லை. குருவல்லவா சிஷ்யன்ட்ட வெறுப்பு கொள்ளவில்லை. குருவால் தன்னை ஒன்றும் செய்ய இயலாது என்ற மமதை தலைக்கு ஏறிய சித்தன் தன்னுடைய குருவின் மனைவியை அடைய விரும்பினான். ஒரு நாள் குரு வீட்டில் இல்லாத போது அவரது வீட்டிற்கு சென்று மாணிக்க மாலையிடம் தன்னுடைய விருப்பத்திற்கு உடன்படுமாறு அவதூறாக பேசினான். பின் மாணிக்க மாலையின் கையை பிடித்து இழுத்தான். அவனிடம் இருந்து தப்பித்த மாணிக்க மாலை விரைவாக உள்ளே சென்று கதவை தாளிட்டு கொண்டாள். சிறிது நேரம் காத்திருந்த சித்தன் மற்றொரு நாள் மாணிக்க மாலையை கவனித்துக் கொள்வதாக கூறி சென்று விட்டான். மாணிக்க மாலை தனது நிலை குறித்து மிகவும் வருந்தினாள். மாணிக்க மாலை இந்த நடந்த விஷயங்களை தன் கணவனிடம் கூறினால் சித்தனுக்கும் கணவனுக்கும் சண்டை ஏற்படக்கூடும். சண்டையில் வயதான தனது கணவனை சித்தன் கொன்று விடுவான் என்று பயந்தாள்.